சில ஆராதனை எப்படி இருக்குதுன்னா, டிவியில மற்றும் மற்ற இடங்களெல்லாம் கூட்டம் கூடுவார்கள், கூப்பிடுவார்கள். எல்லாம் புரிந்து கொண்டு தான் போகணும். சில பேர் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஓநாய் மாதிரி வருவாங்க. சில கள்ள தீர்க்கதரிசிகள்லாம் வருவாங்க. சில பேர் புகை போடுவோம், நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம், கோட் சூட்டு போட்டுக்கிட்டு நாங்கள் ஆராதிக்கிறதா உண்மையான ஆராதனை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. அல்லேலூயா, ஆமென். ஒரு காலத்துல மகிமையின் மேகமா தேவன் இறங்கி வந்தான். இப்பெல்லாம் கீழே இருந்து புகை கிளம்புது மேல. ஆமா, அவங்க மூஞ்சதான் காட்டுறாங்களே தவிர தேவனை காட்டுறது கிடையாது. அதெல்லாம் தேவ சித்தம் இல்லாத ஆராதனை, அதெல்லாம் பரிசுத்தம் இல்லாத ஆராதனை. இது இருட்டுல இருந்துகிட்டு ஆராதிக்கிறதெல்லாம் அதெல்லாம் ஆராதனை கிடையாது. அல்லேலூயா. உண்மையாக ஆராதிப்பது தான் ஆராதனை. தேவ சித்தம் என்னதென்று ஆராதிப்பது தான் ஆராதனை. அவங்க ஆராதிக்கலாம் உலகத்துக்கு ஒத்த வேஷம், உலகத்துல நாங்க தான் பெரிய ஆளு, நாங்க ஆராதிக்கிறது தான் அப்படி இப்படி என்று சொல்லிக்கொண்டு ஒரு சில கூட்டங்கள் எழும்பி இருக்குது. இப்ப எச்சரிக்கையா இருங்க தேவ ஜனமே, எச்சரிக்கையா இரு. புத்தி உள்ள ஆராதனை அதல்ல. உன் சரீரத்தை தேவனிடம் ஒப்பு கொடுக்கணும், ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும், பரிசுத்தமாக ஒப்பு கொடுக்கணும். தேவ சித்தம் என்னதென்று அறிந்து ஆராதிப்பதுதான் புத்தி உள்ள ஆராதனை. புகையும் சீரியல் பல்பும் டிஸ்கோ டான்ஸும் தேவையில்லாத கிரியைகளும் தேவையில்லாத டான்ஸும் போட்டுக்கிட்டு ஆராதிப்பது அல்ல புத்தி உள்ள ஆராதனை. அதன் பின்னாடி போகிறவர்கள் அவர்களோடு நரகத்துக்கு தான் போவீர்கள். ஆமென். இதை போதிக்க, இதுக்கு மாறாக பரிசுத்தத்தை குறித்தும் அதெல்லாம் தவறும் போதிக்கிறவங்க அவங்களே கள்ள போதகர், அவர்கள் வேதத்தை புரட்டுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். பரிசுத்த வேதாகமம் அழகா சொல்லிவிட்டது, கடைசி காலத்திலே கட்டுக்கதைகளுக்கு திரும்பும், தேவையில்லாத கிரியைகளுக்கு போகும் என்று. அதே போலதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில தான் எழுப்புதல் உண்டாகும்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாடு தான் தறிகெட்டு போகிறது. கிறிஸ்தவம் ஆராதனை பார்த்தால் அசிங்கமாக இருக்கிறது. தேவையில்லாத டான்ஸ், தேவனை விட்டு போய் தேவையில்லாத கிரியைகளை தேடி போன தேசங்களை போய் பாருங்க, சபைகளை போய் பாருங்க, ஒன்றுமில்லாமல் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, உன் ஆராதனை தேவன் விரும்புற மாதிரி இருக்கணும், மனுஷன் விரும்புற மாதிரி இல்லை. உன்னை மனுஷன் பார்க்கணும் என்று ஆராதிப்பது அல்ல, உன்னை இந்த உலகம் பார்க்கணும் என்று ஆராதிப்பது அல்ல. உன் ஆராதனை தேவன் மாத்திரம் பார்க்க வேண்டும் என்று ஆராதிக்க வேண்டும். அப்பொழுது உன்னை தேவன் இந்த உலகத்துல உயர்த்துவார். இந்த உலகமே பார்க்கும்படி உயர்த்துவார். இந்த உலகமே உன்னை, எல்லாரும் உன்னை பார்க்கும்படி உயர்த்துவார்.
நீ உலகத்தை பார்த்து ஆராதிக்காதே, நீ தேவனை பார்த்து மட்டும் ஆராதி. இன்னைக்கு உலகத்தையும் உலகத்துல உள்ள புகையை போட்டுக்கொண்டும், உலகத்துல இருக்கிற தேவையில்லாத கிரியைகளை வைத்து கொண்டும், உலகத்துல இருக்கிற தேவையில்லாத முடிகளை வெட்டி கொண்டும் தேவனை ஆராதிக்கும் பொழுது நீ உயர்ந்தவனாதான் இருப்ப. சீரியிலும் மற்ற எல்லா இடங்களிலும் உன்னை தேவன் உயர்த்தவில்லை. அல்லேலூயா. புத்தி உள்ள ஆராதனை ஸ்டேஜிலையும் நீ உன்னை பரிசுத்தமாகவும் ஜீவ பலியாகவும் தேவ சித்தம் என்னதென்று பகுத்தறிந்தும் ஒப்பு கொடுத்து ஆராதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.